அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. கான்டெம்பரரி ரைட்டர்ஸ்ல ஜெயமோகன், அம்பை, லதா, இமயம் இந்த மாதிரியான எழுத்தாளர்கள் தொடர்ச்சியா இந்த சமூகத்திற்கு ரொம்ப நல்ல கதைகளை, ரொம்ப சென்சிட்டிவான கதைகளை எழுதிட்டு வராங்க. அந்த வகையில அந்த மாதிரி வெளிவருகின்ற கதைகள் திரைப்படங்களா இந்த சமூகத்துல வருது. வெற்றிமாறன் மாதிரியான இயக்குநர்கள் இந்த திரைப்படங்கள்ல இந்த மாதிரியான கதைகளை எடுத்து திரைப்படங்களா செய்யறாங்க. எடுத்துக்காட்டுக்கு அசுரன் மாதிரியான வெற்றி படங்கள் வந்திருக்கு. எழுத்தாளர் பூமணி எழுதிய வெக்கை நாவலை தழுவி எடுக்கப்பட்ட படம் தான் அசுரன். நான் வந்து இந்த அசுரன் படம் பார்த்துட்டு தான் இந்த வெக்கை நாவலை போய் படித்தேன். அதே மாதிரி இந்த விடுதலை அப்படின்ற படம் வருது. அந்த படம் வந்து ஜெயமோகன் எழுதின துணைவன் அப்படின்ற சிறுகதையை தழுவி எடுக்கப்பட்ட திரைப்படம் அப்படின்னு கேள்விப்பட்ட உடனே நான் யோசிச்சேன், என்னடா ஒரு சிறுகதையை தழுவி எப்படா ஒரு படம் எடுப்பீங்க அப்படின்னு மாதிரி யோசிச்சுட்டு இருந்தேன். அப்புறம் தான் யோசிச்சேன், வெற்றிமாறன் மாதிரி ஒரு சிறந்த இயக்குனர்னால சிறுகதையில் இருக்கக்கூடிய ஒரு சிறு பகுதியை வச்சுக்கிட்டு ஒரு திரைப்படம் எடுக்க முடியும் தானே, அந்த படமே அந்த திரைப்படத்தை இரண்டு பாகங்களாகவும் அவர்னால எடுக்க முடியும் தானே அப்படின்னு யோசிச்சேன். இந்த துணைவன் சிறுகதையை அதுக்கப்புறமா நான் வாசித்தேன். ஜெயமோகன் மாதிரியான எழுத்தாளர்கள் இந்த மாதிரியான அவங்களுடைய பயணத்தின் வாயிலாக அவங்க சந்திக்கிற மனிதர்கள், அவங்க சந்திக்கிற விஷயங்களை ரொம்ப நேர்த்தியாக எழுதக்கூடிய எழுத்தாளர். ஆஹ் அவர் எழுதின அறம் சிறுகதை தொகுப்பாக இருக்கட்டும், அந்த கதையில் அந்த அறம் சிறுகதையே ஒரு ஒரு குறும்படமாக எடுக்க தகுதி வாய்ந்த படம். அவர் சந்தித்த மனிதர்கள்லாம் வந்து ரொம்ப ரொம்ப எக்ஸலண்டா, ரொம்ப எக்ஸப்ஷனலான மனிதர்கள். குறிப்பிடும்படியா சொல்லணும்னா மரக்காயர்கள் அப்படின்ற ஒரு கேரள முஸ்லிம்களை பற்றி பத்து லட்சம் காலடிகள் அப்படின்னு ஒரு கதை எழுதியிருக்காரு. ரொம்ப பியூட்டிஃபுல்லான போர்ட்ரேயல். ஜெயமோகனை தவிர இப்படிலாம் ஒரு எழுத்தாளர் எழுத முடியுமா அப்படின்னு எனக்கு தெரில. அப்படி ஜெயமோகன் தன்னுடைய பயணங்களின் வாயிலாக மிக நேர்த்தியான, ரொம்ப எக்ஸப்ஷனலான மனிதர்களை சந்தித்து அவர்களுடைய கதைகளை எழுதிட்டு வந்திருக்காரு. ஜெயமோகன், இமயம் மாதிரியான எழுத்தாளர்கள்ட்ட போய் கேட்டீங்கன்னு வச்சுக்கலாம், எப்படிங்க உங்களுக்கு இந்த மாதிரியான கதைகள்லாம் கிடைக்குது, நீங்க எப்படிங்க இப்படிலாம் எழுதுறீங்க அப்படின்னு கேட்டா, அவங்களுடைய பதிலுக்கு பின்னாடி இருக்கிறது என்னன்னா அன்பு. ஒருத்தனால ரொம்ப நேசிச்சா தானே, ஒருத்த ஒரு ஒருத்தங்கிட்ட மிகப்பெரிய அன்பு இருந்தா தானே அவன் வந்து மிகப்பெரிய வலியை உணர முடியும். ஒரு மிகப்பெரிய நேசம் கொண்டவனால தான் இந்த மாதிரி மற்றவர்களுடைய வலியையும் உள்வாங்கிக்க முடியும், அவங்களுடைய வலியை என்னுடைய வலியை பார்க்க முடியும். அந்த வழிகளிலிருந்து வரக்கூடியதுதான் வார்த்தைகளாக வெளிவருது. அப்படித்தான் ஒரு எழுத்தாளன் பிறக்கிறான் அப்படின்றத அவங்க பல்வேறு வகைகளாக அவங்களுக்குடைய வேர்ஷன்ஸ்லாம் அவங்க சொல்லிட்டு வருவாங்க. ஸோ அந்த வகையில் இந்த சிறுகதை எதை பற்றி அப்படின்னா, ஒரு கைதியை அழைத்து கொண்டு அவங்க அந்த கைதியை போய் என்கவுண்டரில் போட்டு தள்ளுற ஒரு கதை தான் இந்த கதை. அந்த கதை எப்படி ஆரம்பிக்குன்னா, ஒரு வனத்திற்கு நடுவில் ஒரு ஜீப் போய் நிற்குது. அந்த ஜீப்ல தளவாய் அப்படின்ற ஒரு காவல் அதிகாரி, ஒரு டிரைவரு, அப்புறம் ஒரு கைதி, கார்மேக கோனார் அப்படின்ற ஒரு கைதி இருக்கார். அந்த ஜீப் போய் ஒரு இடத்துல நிற்குது. ஒரு கான்ஸ்டபிள் வந்து மாணிக்கம் அவரோட பேரு, அவர் வந்து அந்த ஜீப் பக்கத்தில் நிற்கிறாரு.
ஏதோ சொல்லிக்கிறாங்க, கான்வர்ஸ் பண்ணிட்டு நீ ஏறு ஜீப்ல அப்படின்னு சொல்லி அவனையும் ஜீப்ல ஏறிட்டு அவன்கிட்ட அந்த கைதியினுடைய விலங்கு சாவியை கொடுக்குறாரு. இவர் உள்ள ஏறி அந்த கைதியினுடைய விலங்கை அவுத்து தன்னோட கையில மாட்டிக்கிறார். அந்த விலங்கை மாட்டினோடனே அந்த கைதி சொல்றாரு, நீங்களும் இப்போ அரெஸ்ட் ஆயிட்டீங்க என்ன அப்படின்ட்டு. ஆஹ் இந்த இடம் என்னன்னா, அவருக்கு அவங்கள கொண்டு போய் என்கவுண்டர் பண்ண போறாருன்னா தெரியும். ஆனா அவருடைய ஹியூமர் சென்ஸை எந்த இடத்துலயும் அவர் விடவே இல்லை. நம்ம சாக போறோம், நம்மளை கொல்ல போறாங்க அப்படின்ற எந்த உணர்வுமே இல்லாம, எந்த பதட்டமுமே இல்லாம சிரித்த முகத்துடன் பரட்டை தலையுடன் தாடி வச்சுட்டு கரிய உதடுகளை வச்சுட்டு ஒரு ரொம்ப சாதாரணமான ஒரு வயோதிகரை அவன் அந்த மாணிக்கம் சந்திக்கிறான். இவர் வந்து இந்த மாணிக்கம் இருக்கார்ல, இவர் சொல்றாரு, ஏ சித்த நேரம் பேசாம வாயா அப்படிம்பாரு. அதுக்கு அவர் சொல்லுவாரு, இந்த இந்தியால வாழ வீடு இல்லை, இருக்க இடம் இல்லை, சாப்பிட சாப்பாடு இல்லை, போட்டுக்க நல்ல துணிமணி இல்லை, ஒரு மயிருமே கிடையாது இந்த ஊர்ல. ஆனா இந்தியா முழுவதும் கட்டற்று நிரம்பி இருக்கிறது என்னன்னா மூச்சு காத்தும் பேச்சு சுதந்திரம் தான். நான் பேசுவேன் அப்படிங்கிறார். நீ என்ன எலவையோ பண்ணி தொலை அப்படின்னு சொல்லி அந்த அந்த தளவாய் கடந்து போறாரு. அப்புறம் இவர் வந்து மாணிக்கத்தோட பேச ஆரம்பிக்கிறாரு. என் பேர் கார்மேக கோனார், எல்லாரும் கோனார்னு அன்பா கூப்பிடுவாங்க. ஏங்கல்ஸ் தெரியுமா? ஏங்கல்ஸ் வந்து ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு, குடும்பம் தனிச்சொத்து சமூகம் அப்படின்னு. அந்த நூலை தழுவி நான் தமிழ்ல அதுக்கு ஒரு உரை எழுதியிருக்கிறேன். அதை எல்லாரும் கிண்டல் பண்ணுவாங்க கோனார் நோட்ஸ்னு அப்படின்னு ரொம்ப இயல்பா அவரு கூட பேசிட்டே வருவார். அப்புறம் பேசிட்டு இருக்கிறப்ப ஒரு பீடி கொடுங்களேன் அப்படின்னு மாணிக்கத்தை பாட்டு கேட்பாரு. முன்னாடி இருந்த தளவாய் வந்து அந்த உயர் அதிகாரி வந்து கொடுக்க சொல்லுவார். பீடியை இழுத்துக்கிட்டே சொல்லுவாரு, இந்த பீடி வந்து இந்த ஆண்டை வந்து அப்படியே ஜாலியா இருக்கிறப்ப சந்தோஷமா இருக்கிறப்ப கண்டுபிடிச்சிருவான் போல, என்ன சுகமா இருக்குது இந்த புகை, இந்த பீடியின் புகையை இழுத்து விடுறப்ப ஏதாவது போடா மயிருன்ற மாதிரி ஒரு ஃபீலிங்கை கொடுக்குதுல்ல, ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஃபீலிங்ல அது அப்படின்னு அந்த பீடியை பத்தி சொல்லிட்டு இருப்பாரு. ஒருவேளை ஏங்கல்ஸும் மார்க்ஸும் வந்தா கூட போடாம இருந்தா நான் சொல்லுவேன், அப்படியான உணர்வை இந்த பீடி தருது என்ன அப்படின்னு சொல்லிக்கிட்டே வருவார். இப்படி சொல்லிக்கிட்டே வந்துட்டு இருக்கிறப்ப முன்னாடி தளவாய் உட்காந்துருக்காருல, அவர் கேட்பாரு, இந்த இதெல்லாம் பேசுறீல, இந்த வியாக்கியானம்லாம் பேசுற, நீ தமிழ் வாத்தியார் தானே, ஒழுங்கா பிள்ளைங்களுக்கு தமிழ் சொல்லி கொடுத்துட்டு அப்படியே வாத்தியாரா இருந்திருக்க வேண்டியதானே, என்னத்துக்கு ஏன் உனக்கு இந்த புரட்சி வெங்காயம்லாம் அப்படின்னு அவர் கேட்பாரு. சொல்லியிருக்கலாம் தான், பசங்களுக்கு தமிழ் சொல்லி கொடுத்துட்டு இருந்திருக்கலாம் தான், ஆனா அது என்னால முடியலையே. அந்த தாடி வச்ச கிழமை ஒண்ணு சொல்லியிருக்கானே, அறத்திற்கே அன்பு சார்பு என்பதறிவார் மரத்திற்கு மகுதி துணை அப்படின்னா என்னன்னா, அறம் செய்யறதுலதான் அன்பு இருக்குன்னு ஒண்ணும் கிடையாது, வீரத்தோட இருக்கிறான்ல, மரத்தோட இருக்கிறான்ல, அவன்கிட்டயும் அன்பு இருக்கு அப்படின்னு வள்ளுவரே சொல்லியிருக்காரு. அதனாலதான் நான் அந்த மாதிரி புரட்சி செஞ்சுட்டு இருக்கிறேன் அப்படிம்பாரு. அந்த போலீஸ்காரங்களை ஏன்யா கொன்ன ரெண்டு பேர்த்த அப்படின்னு கேட்பாரு. இவர் என்ன பண்ணியிருப்பாருன்னா, ரெண்டு போலீஸ்காரங்களை கொன்னு ஒருத்தரோட தலையை வெட்டி ரோட்டோரத்துல வச்சிருப்பாரு. அவங்க கேட்பா, அவரு இந்த தளவாய் சொல்லுவாரு, அந்த போலீஸ்காரங்களுக்கு நாலாயிரம் ரூபா தான் என் சம்பளம், அவனுங்களே இங்கிருந்து மணியாடுற ஆரம்பிச்சுட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த காட்டுல அவங்களோட குழந்தைங்களை வளர்த்துட்டு இருந்தாங்க, அவனுங்களை போய் கொன்றுக்கிறே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாயி டென்ஷன் ஆகி, நீ அவங்கள கொன்னுட்டு இங்க புரட்சி மயிருன்னு பேசிட்டு இருக்க தாயலி உன்னையெல்லாம் அப்படி சொல்லி ஓங்கி ஒரு அறை விட்டுருவார்.
இங்க பாருங்க, அவன் யாருன்னு எனக்கு தெரியாது, அவன் ஒரு போலீஸ்காரன், உங்களோட போலீஸ் உடுப்பை போட்டிருக்கான், எனக்கு அவன் மேல எல்லாம் கடுப்பு கிடையாது, உங்களுடைய உடை மேல கடுப்பு. அவன் யாரு என்ன கஷ்டம் அதெல்லாம் எனக்கு தெரியல, அவன் தான் கிடைச்சா நாங்க போட்டெறிஞ்சிட்டோம், நாங்க போட்டெறிஞ்சதுனாலதான் உங்களுக்கு ஒரு பயம் வந்திருக்குது அப்படின்னு சொல்லுவார். என்ன சொல்ல வர்றாருன்னா, இந்த போலீஸ் அதிகாரம் இருக்குல்ல, இந்த போலீஸ்காரங்க இருக்காங்களே, இந்த போலீஸ் அப்படின்றது ஒரு ஃபினாமினா, அது ஒரு பயம். அந்த பயம் அவர் என்ன சொல்றாருன்னா, ரொம்ப இதெல்லாம் ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கும். நீங்க என்ன பண்ணி வச்சிருக்கீங்கன்னா அந்த சமூகத்துல ஒரு பயத்தை கிரியேட் பண்ணி வச்சிருக்கீங்க. மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம எதையாவது இழந்துருமோ அப்படின்ற பயம், இது நடந்துருமோன்னு பயம், நம்மளால எதுவுமே செய்ய முடியாதோ அப்படின்ற பயம். இந்த பயத்தை நீங்க யூஸ் பண்ணிட்டு அவங்கள அடக்குமுறை செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க. இந்த பயம் போயிருச்சுன்னா இந்த சமூகத்துல விடுதலை கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லுவார். இந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா வெற்றிமாறன் இருக்கார்ல, இந்த இடத்துல இம்ப்ரெஸ் ஆகி இந்த இடத்துல இருந்தா இந்த விடுதலை அப்படின்ற சொல்லை எடுத்துதான் அவரோட படத்துக்கு அந்த டைட்டில் வச்சிருப்பாரோ அப்படின்னு தோணுச்சு. ஸோ அவர் சொல்லுவாரு, நாங்க வந்து அறவழியில எங்களுக்கு தேவையான விஷயங்களை நாங்க கேட்டுக்கிட்டு இருக்கோம், ஆனா நீங்க வந்து உங்களுடைய போலீஸ் இதெல்லாம் வச்சுக்கிட்டு சாதாரண எளியமா எளிய மக்களை அடக்குமுறை செய்றீங்க. என்னைக்கு உங்களுடைய அதிகாரத்தின் அடிமடியில், அதாவது போலீஸ் அப்படின்ற அஸ்திவாரத்துல கையை வைக்கிறீங்களோ அன்னைக்கு எல்லாருமே பயப்படுறீங்களாடா. போ கலெக்டர் வர்றான், அவன் வர்றான், இவன் வர்றான், தாசில்தார் வர்றான், எல்லாருமே சேர்ந்து வர்றீங்களே, அப்பன்னா பிரச்சனை அங்கதான் இருக்கு. நீங்க அதைத்தான் ஒரு இயக்கவியலா பயன்படுத்தி அதை வச்சுதான் இந்த மக்களை அடி அடக்குமுறைக்கு செஞ்சுக்கிட்டே வர்றீங்க. அங்கதான் கையை வைக்கிறது தான் சரின்னு நினைச்சேன், அதனாலதான் நான் அப்படி செஞ்சேன் அப்படின்னு சொல்லுவார். அப்புறம் ஜீப்ல பயணம் பண்ணிட்டு இருக்கிறப்போ அந்த மாணிக்கத்து கூட பேச்சு கொடுத்துட்டே வர்றாரு. ஒரு இடத்துல அந்த வயர்லெஸோட பீப் சவுண்ட் கேட்கும். இவன் போய் இறங்கி போய் பேசிட்டு வருவார். அந்த தளவாய் அப்படின்ற மூத்த அதிகாரி இருக்கார்ல, அவர் எழுந்து போய் பேசிட்டு வந்துருவார். அவர் பேசிட்டு வர்றப்ப இவர் என்ன சொல்லுவார், என்ன கொலையாடு வந்துருச்சோ அப்படின்னு கேட்பார் ரொம்ப நக்கலா. இவருக்கு தெரியுது நம்மளை கூட்டிட்டு போய் கொல்லதான் போறானுங்க, ஏதோ பண்றானுங்க, ஏதோ பேசிக்கிறானுங்க அப்படின்லாம் தோணுது. அதை ரொம்ப கேஷுவலா, நான் சாக போறேன், நான் ஒரு புரட்சியாளன், நான் செத் சாவுறதுல எனக்கு எந்த தயக்கமே இல்லை, எனக்கு எந்த வலியுமே இல்லை, எனக்கு எந்த எமோஷனுமே இல்லை, இது ஒரு நிகழ்வு, இது ரொம்ப எளிமையா கடந்து போயிடலாம் அப்படின்ற ஒரு நிகழ்வு. அந்த வலிமை இருக்குல்ல, அந்த அது ஒரு பேராற்றலா அதை நான் பார்த்தேன். அப்புறம் அவர் எதுவுமே சொல்லாம ஏறி உட்காந்துட்டு போயிட்டு போயிட்டு இருப்பாங்க. ஒரு இடத்துல அந்த ஜீப் வந்து பஞ்சர் ஆயிடுச்சு. பஞ்சர் ஆனோடனே அவர் சொல்லுவாரு, ஜீப் பஞ்சர் அப்படின்னு டிரைவர் சொல்லுவாரு. ஜீப் பஞ்சர் ஆகி போச்சா, ரொம்ப நல்லதா போச்சு, எனக்கு ஒண்ணுக்கு வருது, நான் போய் அடிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாணிக்கமும் அவரும் யூரின் பாஸ் பண்ண போவாங்க. அப்ப இவர் வந்து இன்னொரு பீடி கேட்பார். ம் அவர் ஒன்றும் சொல்ல மாட்டார், இந்த உங்க உயர் அதிகாரியை பார்த்தானே பயப்படுறீங்க, அவர்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாரு, ஒரு பீடியை கொடுங்க அப்படின்னு அந்த மாணிக்கத்துக்கு இன்னொரு பீடியை வாங்கி பற்ற வச்சுட்டு இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாணிக்கத்துக்கு வந்து அந்த நிகழ்வை, அந்த போலீஸ்காரங்களை ஏன் சுட்டீங்க அப்படின்ற நிகழ்வை தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப ரொம்ப ஆர்வமா இருந்துகிட்டே இருக்கும். இவர் உடனே கேட்டுக்கிட்டே இருப்பாரு, ஏன் கொன்னீங்க ஏன் கொன்னீங்கன்னு தொடர்ச்சியா கேட்டிருப்பாரு. ஒரு கட்டத்துல இவரால மறுக்க முடியாம அந்த நிகழ்வை சொல்ல ஆரம்பிச்சிருவாரு.
பூச்சாத்தி கேள்விப்பட்டிருக்கியா அப்படின்னு கேட்பாரு. இவர் சொன்னது பூச்சாத்திலாம் கிடையாது, பூச்சாத்தின்னு ஒரு கிராமமே இல்லைன்னு நினைக்கிறேன் நான். இந்த வாச்சாத்தி சம்பவத்தை தான் சொல்லியிருக்காரு. அந்த வாச்சாத்தி கிராமத்துல கள்ளச்சாராய வேட்டை அப்படின்னு ஒன்று நடக்குது. நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், அந்த கிராமம் வந்து காட்டினுடைய நடுவுல இருக்கு. அந்த மக்களுக்கு தேவையான பொருட்களை அவங்களே விளைவிச்சுக்கிறாங்க, வேட்டையாடுறாங்க, கிழங்கு அகழ்றாங்க, தேன் எடுக்கிறாங்க, அவங்களுக்கு தேவையான பணத்தை அவங்களே சம்பாரிச்சுக்கிறாங்க. சாராயம் காய்ச்ச வேண்டிய அவசியமே அவங்களுக்கு இல்லை. அது எப்படி ஒரு கிராமமே சாராயம் காய்ச்ச முடியும்? ஆஹ் கிராமம்லாம் சாராயம் காய்ச்சல, அவங்களாம் கா காய்ச்சணும்னு நினைக்கல. நீங்க காய்ச்ச சொன்னீங்க, அவன் காய்ச்சனா. ஒரு நாள் இல்லை, இரண்டு நாள் இல்லை, இருபது வருஷமா காய்ச்சிட்டே இருந்திருக்கிறான். நீங்க காய்ச்ச வச்சீங்க, அவன் காய்ச்சனா. அவனுக்கு தேவையான பொருட்கள்லாம் எங்க இருந்து கிடைக்கும்? நீங்க கொடுத்தீங்க, அவன் காய்ச்சனா. இந்த ஊரை தாண்டோன்னே செக் போஸ்ட் இருக்கு. அவன் எப்படி சாராயம் காய்ச்சி உங்களுடைய அனுமதி இல்லாம, உங்களுடைய மேற்பார்வை இல்லாம, உங்கள் உங்களுக்கு தெரியாம எப்படி அவன் அந்த சாராயத்தை கொண்டு போய் விற்க முடியும்? நீங்க தான் அவனை காய்ச்ச சொன்னீங்க, அவன் காய்ச்சினான். அப்புறம் ஒரு நாள் சாராய கொள்கை மாறுது. இந்த சாராய கொள்கை மாறுது அப்படின்றது ஏதாவது சொல்றாருன்னா, அரசுகிட்ட இருந்து பிரைவேட்டுக்கு போகுதுல இந்த சாராயம். பிரைவேட் என்ன செய்யறான்னா, இவங்க காரா சாராயம் எல்லாம் காய்ச்சக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றான். அப்ப என்ன அப்ப என்ன செய்யுதுன்னா, அரசு இயந்திரமும் போலீஸும் சேர்ந்துட்டு நீங்க வந்து எங்களை காய்ச்சக்கூடாதுன்னு சொல்றீங்க. அவன் இருபது வருஷமா காய்ச்சிக்கிட்டு இருக்கான், அவனை காய்ச்சக்கூடாதுன்னு சொன்னா அவன் காய்ச்ச காய்ச்சாமையா இருப்பான், அவன் காய்ச்ச தான் செய்வான். காய்ச்சுறான், நீங்க போறீங்க, நீங்க போய் அவங்களை அடிக்கிறீங்க, உங்களை அடிச்சு துரத்துறான். ஆனா உங்களுக்கு ஒரு ஈகோ இருக்கு பாருங்க, அந்த போலீஸ்காரங்களுக்குன்னு ஒரு ஈகோ. அந்த ஈகோ திரும்ப போய் ஒரு பட்டாளத்தை கூட்டிட்டு வந்து அந்த கிராமத்தையே வேட்டையாட வச்சிருக்குது. எல்லாத்தையும் அடிச்சு துன்புறுத்துனீங்க, குழந்தைகள்னு பாராம, பெரியவர்கள்னு பாராம, ஆண் பெண் எந்த பேதமுமே இல்லாம அடிச்சு துன்புறுத்தி பெண்களை கற்பழிச்சு எல்லா வன்முறைகளையும் ஒரு கிராமத்தின் மீது நிகழ்த்திருக்கிறீங்க. நீங்க அடிச்சீங்களா, நீங்க அடிச்ச அடி இருக்குல்ல, கையை உடைச்சிருந்தா கூட காலை உடைச்சிருந்தா கூட அந்த அடி இருக்குல்ல, அந்த அடி ஒரு காலத்திற்கு மேல போயிடும். ஆனா அந்த ரேப் இருக்கு பாருங்க, அந்த ரேப் வந்து அப்படியே கதி கலங்க வச்சிருச்சு அந்த மக்களை. அவங்க அப்படியே ஸ்டன் ஆயிட்டாங்க. அந்த ஒரு உறைந்த நிலையிலிருந்து அவங்களால மீளவே முடியல. ஒரு பெண் இல்லை, இரண்டு பெண் இல்லை, எண்பது பேரு, பதினெட்டு பேர்த்த வெட்டி ஒரே கிணத்துல தூக்கி வீசுனீங்க. இதெல்லாம் பார்த்துட்டு என்னை சும்மாவா இருக்க சொன்னீங்க. அதனாலதான் உங்க போலீஸ்காரங்களை உங்களை அடிமடியில கை வைக்கணும்னு நினைச்சு அதனாலதான் நான் கொன்னேன் அப்படின்னு சொல்லுவார். அதுக்கு அந்த மாணிக்க சொல்லுவாரு, நீங்க அடிச்சீங்க, அதனால திரும்ப அவங்களும் அடிச்சிருக்காங்க அப்படிம்பாரு. சரி, நாங்க அடிச்சோம், நீங்க திரும்ப அடிச்சீங்க, உங்களதுல எத்தனை பேர் செத்தீங்க அப்படின்னு கேட்பாரு. இந்த ஆள்னால பதிலே சொல்ல முடியாது, யாருமே சாகல அப்படின்னு சொல்லுவார். அதுதான், நீங்க தான் அடிச்சீங்க, நாங்க வாங்கினோம், நாங்க செத்தோம் அப்படிம்பாரு. அப்படி நாங்க உங்க போலீஸ்காரங்க மேல கையை வச்சதுனாலதான் இன்னைக்கு உங்க மந்திரி வர்றாரு, இங்க ஆடு மாடு லோன்லாம் கொடுக்குறீங்க, உங்க அஸ்திவாரமே ஆடி போயிருச்சுல அப்படிம்பாரு. இந்த மாணிக்க உடனே என்ன என்ன நினைச்சான்னு தெரியல, ஒரு இடத்துல சொல்லுவாரு, அப்பெல்லாம் நாங்க சும்மா விட்டுற மாட்டோம் அப்படிம்பாரு. பாத்தியா போலீஸ்கார வெளியில வந்துட்டான் பாத்தியா, உன்னோட ட்ரைனிங் வந்து வெளில வந்துருச்சு பாத்தியா அப்படின்னு சொல்லுவாரு. அப்புறம் அப்பெல்லாம் இல்லைங்க, நான் எல்லா போலீஸ்காரங்க மாதிரியும் இல்லை, அப்பெல்லாம் கிடையாது, எனக்கு எல்லா போலீஸ்காரங்களை பத்தியும் தெரியும், எல்லாத்த பத்தியும் தெரியுமா அப்படின்னு மாணிக்கம் கேட்பாரு. எல்லாத்த பத்தியும் தெரியும், மனிதர்களை பத்தி தெரியும், மனிதர்களுக்கு மனிதர்களுக்குள்ள இருக்கிற உன்னை பத்தி தெரியும் அப்படிம்பாரு.
என்ன சொல்ல வர்றாருன்னா, இந்த போலீஸ் உடை இருக்குல்ல, நீ இந்த உடை அணிஞ்சிருக்கிறீல, இந்த உடை, இந்த சீருடை, இந்த துப்பாக்கி, இந்த பூட்ஸு, இதெல்லாம் உனக்கு ஒரு அதிகார மமதையை உனக்கு கொடுக்குது, இது ஒரு போதையை உனக்கு ஏற்படுத்திடுது, இதை நீயே நினைச்சாலும் கழட்டி வைக்க மாட்டே அப்படிம்பாரு. இல்ல நான் இந்த இந்த ஆடையெல்லாம் கழட்டி வச்சுட்டு என்னால் போய் விவசாயம் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லுவாரு. அதுக்கு கோனார் சொல்லுவார், அப்பெல்லாம் நீ செய்ய மாட்ட, ஏன்னா இது ஒரு அதிகாரம், இது ஒரு இது உனக்கு ஒரு போதை, இதை என்னைக்கு நீ போட்டியோ, என்னைக்கு இந்த துப்பாக்கி எடுத்தியோ, நீ கீழே வைக்க மாட்ட, இதை இதோட தான் நீ இருப்ப அப்படின்னு சொல்லுவாரு. ஒரு கட்டத்துல மாணிக்கம் அதை ஏத்துக்க செய்வார். அப்புறம் இவங்க பேசிட்டே இருக்கும்போது அவங்க பஞ்சரை டயரை மாத்திருப்பாங்க, அந்த ஜீப்புனுடைய டயரை மாத்திட்டு சரி போலாம் வாங்க, அங்க என்ன பேசிட்டு இருக்க அப்படின்னு நம்ம தளவாய் கூப்பிடுவாரு. ரெண்டு பேரும் சேர்ந்து போவாங்க. திரும்ப ஏறி ஜீப்ல ஏறி பயணம் பண்ணுவாங்க. இன்னொரு இடத்துல அவருக்கு அந்த ஒயர்லெஸ் பி போகிறோம், அவர் போய் பேசிட்டு வருவார். அப்புறம் ஏதோ ஒரு இடத்த முடிவு செஞ்சு அந்த இடத்துக்கு இவரை என்கவுண்டரில் சுட்டு தள்ளுவதற்காக கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு ஜீப்பை நிறுத்திட்டு இந்த மாணிக்கத்தை அந்த தளவாய் கூப்பிடுறாரு. டேய், நான் உங்ககிட்ட எதுக்கு தெரியுமா சாவியை கொடுத்தேன்? உன்கிட்ட சாவியை கொடுத்தா நீ அவரை திறந்து விட்டுருவ, இந்த காடு முழுவதும் அவருக்கு தெரியும், அவர் எங்கேயாவது தப்பிச்சு போயிடுவாருன்னு தான் உங்ககிட்ட சாவியை கொடுத்தேன், ஆனா நீ என்னடான்னா அவரை திற திறந்து விடாம பண்ணிட்டியடா அப்படின்னு சொல்லி கேட்பாரு. அப்புறம் தலவாயே சொல்லுவாரு, சரி அது அவனோட விதி, சரி போய் பூட்டை அவுத்துட்டு வந்து அவனை நிக்க வச்சு சுடு அப்படிம்பாரு. நானா அப்படின்னு மாணிக்கம் கேட்பாரு. நீ தான், நீ என்ன சுட்டதே இல்லையா இன்னும் ஆளை அப்படிம்பாரு. இல்லைங்க சுட்டிருக்கேன், ஆளை சுட்டதில்ல, ட்ரைனிங்ல சுட்டது அப்படின்னு சொல்லுவாரு. அது வந்து மாஸ்டர்பேட் செய்யற மாதிரி, இதுதான் வந்து பொம்பளையோட இருக்கிற மாதிரி, போய் சுடு அப்படிம்பாரு. நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் நீ தான் நல்ல ஷூட்டராமே, ட்ரைனிங்ல நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியாமே, அதனால தான் உன்னை கூட்டிட்டு வந்தேன், உனக்கும் ப்ரொமோஷன்லாம் கிடைக்கும், போய் சுடு போ, எப்படி கான்ஸ்டபிளாவே இருப்பியா, டிஎஸ்பி எஸ்பிலாம் ஆக வேணாமா, போய் சுடு அப்படிம்பாரு. மாணிக்கம் என்ன செய்வாரு, அவரை கூட்டிட்டு வர்றதுக்காக போவார். கூட்டிட்டு வர போகிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா, அவங்க ரெண்டு பேத்துக்கும் ஒரு பியூட்டிஃபுல்லான கான்வர்சேஷன் நடக்கும். ஐயா நான் வந்து உங்களை அவுத்து விட்டுறேன், நீங்க அப்படியே ஓடிருங்க அப்படின்னு சொல்லுவாரு. என்ன ஐயான்னு கூப்பிடாதீங்க, தோழர்னு கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவாரு. சரிங்க நான் உங்களை அவுத்து விட்டுறேன், நீங்க ஓடிருங்க தயவு செய்து அப்படின்னு சொல்லுவாரு. இல்லைங்க வேணாம், நான் ஓடினாலும் எப்படியும் ஒரு ஒரு வருஷத்துல எங்களோட ஆப்போசிட் கேங்க என்னை போட்டு தள்ளிடுவாங்க, நான் அவங்க கையால சாக விரும்பல, போலீஸ் கையால தான் சாக விரும்புறேன், இதுதான் எனக்கு உண்மையான இறப்பு, போலீஸ் கையால செத்தன்றதுதான் எனக்கு பெருமை, ஏன்னா நான் செத்ததுக்கு அப்புறம் என்னை பத்தி வருஷ வருஷம் அஞ்சலி நடத்துவாங்க, கட்டுரைகள் எழுதுவாங்க, என்னை பத்தி பேசுவாங்க, நான் என்ன செஞ்சிருந்ததை குறைந்தபட்சம் தெரிஞ்சுப்பாங்க, அதுதான் ஒரு புரட்சியாளனுக்கு தேவை அப்படின்னு சொல்லுவார். மாணிக்கம் வந்து இதை கேட்டு அப்படியே பயங்கரமா கண் கலங்கிடுவாப்புல. இந்த இடம் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கும். ஜெயமோகன் மாதிரியான ஒரு எழுத்தாளர் தான் இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனை ரொம்ப அழகா போர்ட்ரே பண்ண முடியும் அப்படின்னு நினைச்சேன் நான். அவர் என்ன சொல்லுவார்னா, சேச்சா அழாதீங்க, என்ன கண் கலங்கிட்டு நீங்க போய் இது கண் கலங்கிட்டு, இது உங்களோட டியூட்டி தானே, இதெல்லாம் ஒரு டிராமா, நீங்கள் உங்களோட பார்ட்டை செய்கிறீங்க, நான் என்னோட ரோலை நடிக்கிறேன், கொஞ்ச நேரத்தில் இந்த ட்ராமா முடிஞ்சு போயிடும், சுடுங்க அப்படின்னு சொல்லுவார். ரொம்ப ரொம்ப எமோஷ்னலாக மாணிக் ஆயிடுவார். பின்னாடி நிற்க வச்சு முதுகை சுடு அப்படின்னு தளவாய் சொல்லுவார். என்னால் முதுகையெல்லாம் சுட முடியாது அப்படின்னு மாணிக்கம் சொல்லுவார். அப்புறம் நீ என்னமோ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவரை சுட ஆரம்பிப்பார். குறி தவறி பாறையில் படும். அப்போ தான் ஒரு சின்ன நடுக்கம் நம்ம கோனாருக்கு ஏற்படும். அப்படியே ஓடுவார். ரெண்டாவது தடவை கரெக்டாக சுற்றுவான். சுட்டோடனையும் அப்படியே உடல் எல்லாம் சரிந்து ரத்தம் வர அப்படியே கீழே விழுந்துவார். இந்த மாணிக்கம் சுட்டுட்டு அப்படியே நிற்பார். தளவாய் ஓடி போய் அந்த அவருடைய சடலத்தை புரட்டி பார்த்துட்டு கையை உயர்த்தி அவன்கிட்ட காமிப்பான். அப்படியே ஒரு பீடியை பொத்த வச்சுட்டு அப்படியே வானத்தை பார்த்து எந்த ஒரு எமோஷனுமே இல்லாமல் மாணிக்கம் நிற்பான். அப்படியே அந்த சிறுகதை முடியும். இந்த சிறுகதையில் ஒரு திருக்குறள் வரும்ல, அறத்திற்கே அன்பு சார்பு என்பதறிவார் மரத்திற்கும் அதுவே துணைன்னு. அந்த திருக்குறள் வந்து இந்த சிறுகதையில் வருகின்ற கோனாரான புலவர் கலிய பெருமாளுக்கு பொருந்துதோ இல்லையோ, அவரை நினைச்சனோ இல்லையோ, இந்த திருக்குறளை படித்த உடனேயே எனக்கு வந்து தமிழ் தேசிய தலைவர் நம்முடைய பிரபாகரன் அவருடைய நினைவு தான் வந்துச்சு. ஏன் அப்படின்னா, ஒரு ஒரு சமூகத்தை, ஒரு மக்களை, ஒரு மொழி பேசுகின்ற மக்களை இவ்வளவு நேசிச்சால் ஒழிய எப்படி ஒரு சமூகத்துக்காக உயிரை கொடுக்க முடியும் இல்லையா? ஒருத்தர் மேல பேரன்பு கொண்டு ஒரு சமூகத்தை நேசித்தால் ஒழிய இவ்வளோ பெரிய அன்பு, நான் நான் உங்களை ச இந்த சமூகத்திற்காக போராடி சாவேன்னு ஒருத்தன் செத்து போறான்ல, அது மிகப்பெரிய அன்பு. ஓ, இந்த உலகத்தில் இதுவரை நான் கண்டிராத மிக பேரன்புடைய ஒரு தலைவனா நான் பிரபாகரனை பார்த்தேன். அந்த திருக்குறள் கூட அவருக்கு பொருத்தமாக தான் இருந்துச்சு. அப்புறம் இந்த சிறுகதையை வாசிச்சு முடிச்சுட்டு யாரு புலவர் கலிய பெருமாள் அப்படின்னு சொல்லிட்டு அவரை பத்தி படித்தேன். திராவிட இயக்க சித்தாந்தங்களில் ஈடுபாடு கொண்டு பெரியாரை கொஞ்ச நாள் ஃபாலோ பண்ணியிருக்காரு. கம்யூனிஸ்ட் சித்தாந்தங்களில் ஈடுபாடு கொண்டு அப்புறம் கம்யூனிஸ்ட் கட்சியில பயணிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் எல்லாத்துக்கிட்டையும் ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுனால தமிழ்நாடு விடுதலை கழகம் அப்படின்ற ஒரு கழகத்தை ஆரம்பிச்சு பல்வேறு போராட்டங்கள், மக்கள் போராட்டங்களை முன்னின்று நடத்தியிருக்கிறார். படிக்கிற காலத்திலிருந்தே, கல்லூரி படிப்பு காலத்திலிருந்தே இவர் வந்து இந்த கல்லூரி விடுதியில பிராமணர்கள் மட்டுமே இருக்கணும் அப்படின்ற நிலைமையெல்லாம் இருந்திருக்குது. அதை எடுத்து போராடி கல்லூரி விடுதிகளில் எல்லா சாதியினரும் இருக்கலாம் அப்படின்றதற்கான போராட்டத்தை கல்லூரி படிக்கிற காலத்திலேயே முன்னெடுத்து அப்ப இருந்தே ஒரு போராட்ட குணமும் புரட்சி ரத்தமும் அவருக்குள்ள இருந்துகிட்டே இருந்திருக்குது. பல்வேறு போராட்டங்கள்ல சிறை சென்றிருக்கிறார். சிறையில் பல்வேறு அடக்குமுறைகளை இவர் மட்டும் இல்லாமல் இவருடைய குடும்பம், மனைவி, மகன், இவரோட மனைவிக்கு ரொம்ப பெரிய அடக்குமுறைகள்லாம் நிகழ்ந்திருக்குது. இவருடைய மகனுக்கு சிறையில ஆஹ் நோய்வாய்ப்பட்டு அதை சரியா கவனிக்காம விட்டு காவல்துறையினருடைய அலட்சியத்தினால அவருடைய மகனுக்கு கண் பார்வையெல்லாம் இழந்திருக்குது. ஒரு கட்டத்துல என்ன ஆகுதுன்னா, நீதிமன்றத்துல இவருக்கு தூக்கு தண்டனை வழங்கப்படுகிறது. எல்லாரும் மன்னிப்பு கடிதம் எழுதுறாங்க. இவங்க குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஆயுள் தண்டனை கிடைக்குது. இவர் மட்டுமே நான் வந்து சாவர்கர் மாதிரி மன்னிப்பு கடிதம் எழுத மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சிறையிலேயே தன்னுடைய காலத்தை க கழிக்கிறார். டெல்லியிலிருந்து இவரை பத்தி கேள்விப்பட்டிருந்த ஒருத்தர் வந்துட்டு இவருக்காக கருணை மனு எழுதி இவரை விடுதலை எல்லாம் பண்ண சொல்றாங்க. உச்சநீதிமன்றத்துல வழக்கெல்லாம் போடுறாங்க. உச்சநீதிமன்றத்துல வழக்கு போட்டு உச்சநீதிமன்றம் விடுதலை செய்ய சொல்லுது. ஆனா அப்போது ஆட்சியில் இருந்த கருணாநிதி வந்து இவங்களை விடுதலை செய்ய முடியாது அப்படின்னு சொல்றாங்க. உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, உங்களுடைய சிறைச்சாலையின் மதில்களை உடைத்தெறிந்து விட்டு நாங்களே போய் அவரை ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப எதிர்ப்புகள்லாம் அதிகமானதுக்கு அப்புறம் கருணாநிதி வேற வழி இல்லாம புலவர் கலிய பெருமாளை விடுதலை செய்கிறார். விடுதலை செய்ததற்கு பிறகு ஒரு ஒரு காய்கறி கடையோ ஏதோ ஒரு சொந்தமான ஒரு தொழில் ஆரம்பித்து இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு தன்னுடைய ஆயுள் அவருக்கு முடியுது. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் சில சொல்லணும்னா, இவர் சிறையில் இருந்தப்ப தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள் தமிழ்நாடு வந்திருந்தப்ப கைது செய்யப்படுகிறார். இவருக்கு பக்கத்து அறையிலேயே சிறையில் அடைக்கப்படுகிறார். அந்தப்ப எம்ஜிஆர் ஆட்சியில் இருந்தார். எம்ஜிஆர் வந்து அதற்கு பிறகு பிரபாகரனை விடுதலை எல்லாம் செஞ்சார். அப்ப இவருக்கும் பிரபாகரனுக்கும் தமிழ் தேசிய தலைவருக்கும் ரொம்ப நெருக்கம் ஏற்பட்டு அவரு பிறகு விடுதலையாகி ஈழம் சென்று அங்க அவங்களுடைய வானொலியில் என்ன சொல்றாருன்னா, நான் சந்தித்த தலைவர்களிலேயே மிக நேர்மையான தலைவர் வந்து புலவர் கலிய பெருமாள் அப்படின்னு அவங்களுடைய வானொலியில அறிவிக்கிறாரு. இவருடைய இரங்கல் அறிவிப்புல தலைவர் தேசிய தலைவர் என்ன சொல்றாருன்னா, தமிழீழம் அமைஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் நான் தமிழ்நாடு போய் முதல்ல பார்க்க பார்க்க ஆசைப்படுகின்ற இடம் வந்து புலவர் கலிய பெருமாளுடைய கல்லறை அப்படின்னு சொல்றார். தமிழ் தேசிய சித்தாந்தத்தை கொண்ட தமிழ் ஈழத்தின் மீது தமிழ் ஈழம் அமைய மிகப்பெரிய கனவுகள் கண்ட இன்னொரு மிகப்பெரிய போராளி வந்து புலவர் கலிய பெருமாள். மக்களுக்காக இந்த சமூகத்திற்காக போராடுகிறவர்கள் என்றைக்குமே இறப்பதில்லை, அவர்கள் எப்பொழுதுமே வாழ்ந்துகிட்டு தான் இருக்கிறாங்க. தலைவர் பிரபாகரன், புலவர் கலியபெருமாள் போன்றோர் எப்பொழுதுமே நம்ம கிட்டேயே இருப்பாங்க. அவருடைய கருத்துக்களும் அவருடைய சித்தாந்தமும் நம்மகிட்ட இருந்துகிட்டே இருக்கும் என்று சொல்லி மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.